சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ பாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ பாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன்.
விதைகள் இயக்கம், இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். நான் ஒரு காணொலி போடுறேன், அந்த காணொலியை முழுமையா பாருங்க.
ஹலோ, புதிய தலைமுறைங்களா?
ஹலோ, சொல்லுங்கள். ஆமாம் சார்.
வணக்கம், நான் திருநெல்வேலியிலேருந்து பேசுகிறேன். என்னோட பேர் பிபின்.
ம், சொல்லுங்கள் சார்.
நான் வந்து ஆம்புலன்ஸ் அசோசியேஷனில் ஸ்டேட் பிரசிடெண்ட்டாக இருக்கிறேங்க.
சரி சரி சார்.
அதாவது நான் ஒரு லெட்டர் பேடு கொடுத்ததா சொல்லி நீங்கள் நியூஸில் விசிபிள் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஆ,
அதாவது இந்த நேற்று இந்த EPS இது நடந்தது பார்த்தீங்களா, அதில் கண்டனம் தெரிவித்த சொல்லி நான் கொடுக்கவே இல்லைங்க.
ஓகே ஓகே சார். ஆ, ஆமாங்க சார். ஆமாம் ஆமாம். ஆ,
யார் கொடுத்தா சொல்லி போடுறீங்க நீங்கள்? என்னோட பேர் அதில் யூஸ் ஆகிருக்குது.
அப்படிங்களா சார்? நான் கேட்குறேன் சார். ரிப்போர்ட்ரு இங்கே கொடுத்துருந்தாங்க, வந்தது தான். நான் என்னென்னு பார்த்துட்றேன் சார்.
ரிப்போர்ட்டர் யாருங்க?
நான் உங்களுக்கு பேசிவிட்டு இந்த நம்பருக்கே வரேன் சார்.
சரி, கூப்பிட்டு நான் கொஞ்சம் பேசிட்டு லைனில் வாங்க.
ம், சரி சார்.
ஆ.
Thank you sir.
மாட்டிக்கிட்ட பங்கு நேத்து தான் நான் சொன்னேன், இவனுங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல பாருங்க, ஆம்புலன்ஸ் நல சங்கம்னு ஒரு குரூப் கிளம்பி வரும், அந்த குரூப் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு கண்டனம் தெரிவிக்கும் பாருங்க அப்படின்னு நான் சொன்னேன். அதே மாதிரி ஃபேக்கா ஒரு கண்டன அறிக்கையை எவனோ ரெடி பண்ணி வெளியிட்டான். வேற யாரும் இல்ல, திமுக கொத்தடிமையா தான் இருக்கும். ஆனா அந்த ஆம்புலன்ஸ் நல உரிமையாளர் சங்க தலைவர் அந்த புதிய தலைவர் செய்தி ஊடகத்துக்கு போனை போட்டு, யோ நான் கண்டன அறிக்கையை விடல, யாரை கேட்டு என் பேரை யூஸ் பண்ணி நீங்க கண்டன அறிக்கை விட்டீங்க, அந்த ரிப்போர்ட்டர் யாரும் சொல்லி எனக்கு அப்படின்னு போய் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காரு. எங்களுக்கு தெரியும்டா நீங்க இப்படிதான் மாட்டுவீங்கன்னு. இன்னைக்கு வசமா மாட்டிக்கிட்டு ஆதாரத்தோட சிக்கி இருக்கிறானுங்க. இது முழுக்க முழுக்க திமுக காரனுடைய பக்கா கட்சி, பக்கா சதி. எங்களுக்கு பல கேள்விகள் இங்க இருக்கிறது. நாங்கள் ஒன்றும் ஆம்புலன்ஸ் டிரைவர்களுக்கு எதிரானவர்கள் கிடையாது. ஆம்புலன்ஸ் டிரைவர்கள் கடவுளுக்கு சமமாக நாங்க பாக்குறோம். அவர்கள் கடவுளுக்கு நிகரானவர்கள். ஒரு உயிரை காப்பாற்றக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியவர்கள். தங்கள் உயிரை பணயம் வச்சு எவ்வளவோ போக்குவரத்து நெரிசல்ல கூட தங்கள் உயிரை பணயம் வைத்து உயிருக்கு போராடக்கூடிய இன்னொரு உயிரை காப்பாற்றக்கூடிய ஆம்புலன்ஸ் டிரைவர்கள் எங்களுக்கு கடவுள்கள். நாங்கள் அவர்களை கடவுளாக தான் இதுவரை பார்க்கிறோம். எவ்வளவு பெரிய கூட்டத்துல போனாலும் நாங்க ஒதுங்கி அவர்களுக்கு வழிவிடுறோம்னா எதற்காக? ஒரு உயிரை காப்பாற்றுகிறார் என்பதற்காக. ஆனால் இன்றைக்கு ஆம்புலன்ஸ் டிரைவர்களை வைத்து இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்னென்ன கூத்துக்களை பண்ணிக்கிட்டு இருக்கு, எவ்வளவு இழிவான செயல்களுக்கு அவர்களை பயன்படுத்திக்கிட்டு இருக்குன்னு பாருங்க. எங்கள்கிட்ட பல கேள்விகள் இருக்கு. இந்த கேள்விகளுக்கு உங்களால பதில் சொல்ல முடியுமா? மாற்று வழி இருக்கும்போது அந்த கூட்டத்துக்குள்ள புகுந்து ஆம்புலன்ஸ் போவது ஏன்? தொடர்ச்சியாக எடப்பாடி பழனிசாமியுடைய எல்லா கூட்டத்துக்குள்ளேயும் அந்த ஆம்புலன்ஸ் போவது ஏன்? இந்த கேள்விக்கு உங்கள்கிட்ட பதில் இருக்கா? அது மட்டும் இல்லாமல் காவல்துறை கிட்ட அனுமதி வாங்கி நடைபெறக்கூடிய கூட்டம் அது. அப்படி அனுமதி வாங்கி நடைபெறுகிற கூட்டம் அந்த இடத்துல மாற்று வழியை டைவர்ஷன் போட்டு தான் அந்த கூட்டத்தை நடத்துறாங்க. அப்ப அந்த இடத்துல காவலர்கள் இருப்பாங்க. அப்ப காவலர்களையும் மீறி மாற்று வழி இருக்கும்போது காவலர்கள் என்ன சொல்லுவாங்க, தம்பி இங்க கூட்டம் நடக்குது, கூட்டம் அதிகமா இருக்குது, நீ ஆம்புலன்ஸை மாற்று வழியில கொண்டு போ, அப்பதான் சீக்கிரமா போக முடியும்னு அவங்க சொல்லுவாங்க.
அப்போ அந்த காவலர்கள் அந்த இடத்துல இருக்கும்போது, பாதுகாப்புக்கு இருக்கும்பொழுது எப்படி அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் அந்த கூட்டத்துக்குள்ள நுழைஞ்சாரு? இது ரெண்டாவது கேள்வி. மூணாவது கேள்வி, அவசரமா போறவன் ஆளே இல்லாத மாற்று வழியில போவாங்களா அல்லது லட்சக்கணக்கான மக்கள் குவிந்திருக்கிற கூட்டத்துக்குள்ள புகுந்து போவாங்களா? இதுலயே உங்களுடைய பேசிக் வந்து அடிபட்டுடுச்சு. அவசரமா போறவன் ஒரு நோயாளி ஏத்த போறோம்னு வச்சுக்கோங்க, அவசரமா போறவன் ஆளே இல்லாத மாற்று வழியில தான் போவாங்க. அப்போ கும்பலா லட்சக்கணக்கானோர் கூடிக்கிட்டு இருக்காங்கனாக்கா அதுக்குள்ள புகுந்து எப்படியா நீங்க அவசரமா போக முடியும், எப்படியா சீக்கிரம் போக முடியும்? அப்ப இந்த கேள்விக்கு உங்கள்கிட்ட பதில் இருக்கா? நாலாவது கேள்வி, திமுக காரன் என்ன சொல்றானாக்க, ஏங்க எப்பவுமே ஆம்புலன்ஸ்னா பேஷண்டோடய சுத்திக்கிட்டு இருப்பாங்க, நோயாளியை ஏத்த கூட தான் போவாங்க அப்படின்னு திமுக காரன்லாம் சொல்றீங்கல்ல, அதே திமுக காரன்ட்ட கேக்குறோம், நோயாளியை ஏத்த போன ஆம்புலன்ஸ் ஏன் நோயாளியோட திரும்ப அதே வழியில வரல? எங்க போச்சு அந்த ஆம்புலன்ஸ்? அந்த நோயாளி எங்க? இதுக்கு பதில் இருக்கா அவங்க கிட்ட? அஞ்சாவது கேள்வி, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசும்போது மட்டும் அவருடைய அந்த கூட்டத்துல மட்டும் வரக்கூடிய ஆம்புலன்ஸ் மதுரையில மு.க. ஸ்டாலின் அவர்கள் ரோட் ஷோ நடத்தும் போதும், கோயம்புத்தூர்ல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ரோட் ஷோ நடத்தும் போதும், அல்லது மு.க. ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் இவர்களுடைய பொதுக்கூட்டங்களிலேயோ அல்லது பேரணியிலேயோ ஏன் ஆம்புலன்ஸ் வருவது கிடையாது? எடப்பாடி பழனிசாமி கூட்டத்தை மட்டும் பார்த்து ஆம்புலன்ஸ் வருதா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டம் நடத்தும் போது மட்டும்தான் யாருக்காவது ஏதாவது ஒண்ணு ஆயிடுமா? இதுக்கு பதில் இருக்கா உங்ககிட்ட? ஆறாவது கேள்வி, எடப்பாடி பழனிசாமி வராருனாக்க அதற்கு பல மணி நேரங்களுக்கு முன்பே அங்க கூட்டம் வந்து குழுமிடுது. அப்பெல்லாம் வராத ஆம்புலன்ஸ் கரெக்டா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசும்போது மட்டும் எப்படி ஆம்புலன்ஸ் கரெக்டா உள்ள வருது? இது இந்த கூட்டத்துல மட்டும் நடக்கல, இதற்கு முன்னாடி நடந்த ஒரு 20-30 கூட்டத்திலையும் ஆம்புலன்ஸ் இதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசும்போது கரெக்டா உள்ள குறுக்கிடுது. ஏழாவது கேள்வி, எடப்பாடி பழனிசாமி அங்க என்ன பண்றாருனாக்க, சட்டப்படி நடவடிக்கை எடுப்பதற்காக ஆம்புலன்ஸோட நம்பரை குறிச்சிக்க, டிரைவரோட பேரை கேட்டு வாங்கிக்க, போய் போலீஸ்ல புகார் கொடு, நாம அனுமதி பெற்று இங்க வந்து கூட்டம் நடத்துறோம், அனுமதி பெற்று கூட்டம் நடத்தும் போது மாற்று வழி இருக்கும்போது இந்த கூட்டத்துக்குள்ள ஏன் அவர் உள்ள வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை விசாரிப்பதற்கு காவல்துறை கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுங்கப்பா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. ஆனா இந்த ஊடகங்கள் என்ன பண்ணுதுன்னா, இந்த திமுக காரன்லாம் என்ன பண்றானாக்க ஆம்புலன்ஸ் டிரைவரை மிரட்டிய எடப்பாடி பழனிசாமின்னு நியூஸ் போடுறான். அது ஏன் அப்ப அவ்வளவு வன்மமா உங்களுக்கு? சொல்லுங்க பாப்போம். இன்றைக்கு புதிய தலைமுறை என்ன நியூஸ் போட்டிருக்கிறான்? இந்த மாதிரி ஆம்புலன்ஸ் டிரைவரை மிரட்டிட்டாரு, அதற்கு தனியார் ஆம்புலன்ஸ் நல ஊழியர் சங்கம் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கிறது, மன்னிப்பு கேட்கலன்னா போராட்டம் நடத்துவோம்னு சொல்லிட்டு அவங்க வந்து நியூஸ் போட்டிருக்கானுங்க. அந்த மாதிரி அதற்கு அந்த ஆம்புலன்ஸ் நல சங்கத்தினுடைய அந்த தனியார் நல ஆம்புலன்ஸ் சங்கத்தினுடைய தலைவரே அந்த புதிய தலைமுறைக்கு போனை போட்டு, நான் அப்படி சொல்லவே இல்லை, யாரை கேட்டு நியூஸ் போட்டீங்க, யாரை கேட்டு என் பேரை பயன்படுத்திங்க நீங்க கேட்டிருக்கிறாரு. அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? இதுக்கு மா சுப்பிரமணியம் வெக்கமே இல்லாம எப்படி ஈரோடு நாமக்கல் பகுதிகளில் கிட்னி திருடனப்ப ஒரு வாயை திறக்கல இந்த மா சுப்பிரமணியம். அவர் துறை அங்க நாத்தம் முடிச்சு நாரி போய் கிடக்குது, அழுகி போய் கிடக்குது. அதை போய் பார்க்க வக்கு இல்ல, இங்க வந்துட்டாரு கிளம்பி மா சுப்பிரமணியம். யோ, நாமக்கல்ல 1000 பேர் கிட்னி இல்லாம சுத்துறான், அதை பத்தி வாயை திறந்தியா? உன் கட்சிக்காரன் அவனோட ஹாஸ்பிட்டலு, உன் கட்சி எம்எல்ஏ காரனோட ஹாஸ்பிட்டலு, அந்த ஹாஸ்பிட்டல் இப்படி முறைகேட்டுல நடந்திருக்கு, அந்த ஹாஸ்பிட்டல் மேல நீ என்ன நடவடிக்கை எடுத்த?
இதுவே வேற ஏதாவது ஹாஸ்பிட்டல்ல நடந்திருந்தா, இதே அதிமுக ஆட்சியில் நடந்திருந்தா இன்னைக்கு எவ்வளவு பெரிய போராட்டம் தமிழ்நாடு முழுக்க வெடிச்சிருக்கும். அப்ப 1000 பேர் கிட்னியை திருடி இருக்கானோ, அதை பத்தி நீ வாயை துறக்கல. இப்ப கல்லீரல் கிட்னி திருடுனது போனது மட்டுமல்லாமல் இப்ப கல்லீரலை திருடின புகார் வேற வந்திருக்கு, அதை பத்தியும் வாயை துறக்கல. அதை பத்தி பேசியானா நீ சுகாதாரத்துறை அமைச்சர் தானே, என்ன போக்குவரத்து துறை அமைச்சரா, அல்லது காவல்துறை உள்துறை அமைச்சரா நீ? அப்போ வெக்கமே இல்லாம உன் துறை அங்க இருந்து நாடிட்டு கிடக்கு, அதை பார்க்க வக்கு இல்ல. நீ நான் இங்க வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட முட்டுக்கிட்டு இருக்க. உன் வேலை என்ன வேலை? நீ போ மாரத்தான் ஓடு போ. இந்த பிரஸ் மீட்லாம் கொடுத்து பச்சையா மாட்டிக்காத. மா சுப்பிரமணியம் என்ன சொல்றாரு? பாலிமர் நியூஸை பார்த்து, நீ பாலிமர் நியூஸ் தானே 10 தடவை கட் பண்ணி கட் பண்ணி போடுங்க. இதை எப்படி 10 தடவை எடப்பாடி பழனிசாமி பேசுறத கட் பண்ணி கட் பண்ணி போடுங்க. ஓ, மொத்த ஊடகமும் திமுகவினுடைய அடிமை ஊடகம் தான். மொத்த ஊடகமும் திமுக கிட்ட தான் இருக்குது. அதற்கு உதாரணம் புதிய தலைமுறையும் பாலிமர்கிட்ட மா சுப்பிரமணியம் பேசுனதும். இவனுக்கு எவ்வளவு கேவலமா இருக்கானுங்க பாருங்க. பொது வெளியில நீ 10 தடவை கட் பண்ணி போடுன்னு பாலிமர்கிட்ட சொல்றானா, அப்ப பாலிமருக்கு எத்தனை கோடி ரூபாய் அவன் கொடுத்திருப்பான் சொல்லுங்க பாப்போம். அப்ப எத்தனை கோடி ரூபாய் கொடுத்திருந்தா அவ்வளவு உரிமையா அவர் சொல்லுவாரு. அதுக்கு ஏத்த மாதிரி தமிழ்நாட்டினுடைய அனைத்து ஊடகங்களுமே இந்த திருட்டுத்தன வேலையை தான் நேற்று பார்த்தானுங்க. ஆனால் உண்மையான மக்கள் பிரச்சனை என்ன? சென்னையில போராடின மாதிரியே மதுரையில தூய்மை பணியாளர்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. அந்த மதுரையினுடைய தூய்மை பணியாளர்களுடைய போராட்டத்தை முழுக்க முழுக்க ஒடுக்கிட்டானுங்க. புடிச்சு தர தர தரன்னு அந்த தூய்மை பணியாளர்களை இழுத்துட்டு போய் அடிச்சு கொடுமைப்படுத்தி அவர்கள் போராட்டத்தையே காலி பண்ணிட்டாங்க இன்னைக்கு. இன்றைக்கு அதையல்லவா நீங்கள் பெரிய பிரச்சனையா கொண்டு போயிருக்கணும். எடப்பாடி பழனிசாமி தினம்தோறும் திமுகவினுடைய அவலங்களை எடுத்து உரிச்சு தொங்க விட்டுட்டு இருக்காரு. அதை என்னைக்காவது இந்த ஊடகங்கள், முதன்மை ஊடகங்கள் பேசு பொருளாக விவாத பொருளாக மாற்றி இருக்கா சமூக ஊடகங்கள்ல? சொல்லுங்க பாப்போம். ஆனா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அப்படி லைட்டா தும்முன உடனே எடப்பாடி பழனிசாமி அப்படி பண்ணிட்டாரு, எடப்பாடி பழனிசாமி இப்படி பண்ணிட்டாரு, அதிமுக இப்படி பண்ணுது, அராஜகம் பண்ணுது. எவ்வளவு பொறுக்கித்தனங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்க. இது ஊடக பயங்கரவாதம். இதனாலதான் இன்னைக்கு முதன்மை ஊடகங்களை மக்கள் நம்புறதே கிடையாது. முதன்மை ஊடகங்கள் இன்றைக்கு பொய் செய்தியை பரப்பி கொண்டிருக்கிறது. யூடியூப் சேனல்கள் இன்றைக்கு உண்மையை உரக்க சொல்லிக்கிட்டு இருக்கு. அதனாலதான் இன்றைக்கு மக்கள் எல்லாம் யூடியூப் சேனல் பக்கம் திரும்பிட்டாங்க. எவனும் டிவி சேனல்லாம் இப்ப பாக்குறது கிடையாது. அதுக்கு காரணமே தான், உண்மையை பேசும் பட்சத்தில் மக்கள் உங்களை ஆதரிப்பார்கள், இல்லை என்றால் மக்கள் உங்களை நிராகரிப்பார்கள். நாங்க ஒன்னும் ஆம்புலன்ஸ் டிரைவர் மேல வன்மம் வச்சுக்கிட்டோம் இந்த மாதிரி எல்லாம் பேச ஆட்கள் கிடையாது. ஆம்புலன்ஸ் சத்தத்தை கேட்டாலே நாங்க வண்டியை நிறுத்தி ஓரமா நின்று ஆம்புலன்ஸ் போனதுக்கு அப்புறம் போற ஆளுங்க தான் எல்லாருமே இங்க. அப்போ எங்களே இவ்வளவு வெறுப்பேத்துறீங்க, இவ்வளவு டார்ச்சர் பண்றீங்கன்னா அப்ப இந்த ஆம்புலன்ஸை வைத்து இந்த திமுக எவ்வளவு சதிகளை பண்ணுது. அப்போ ஆம்புலன்ஸ் டிரைவர்கள் ஒவ்வொருவரையும் நாங்கள் கடவுளாக தான் பார்க்கிறோம். ஆனால் இவர்கள் இந்த எச்சை பயல்கள் திமுக கூட சேர்ந்து கொண்டு இந்த மாதிரி நீங்களும் உங்களுடைய நற்பெயரை களங்க முயற்சிக்காதீங்க, உங்களை நீங்களே இழிவுபடுத்திக்காதீங்க, இந்த அற்ப அரசியலுக்காக உங்களுடைய புனிதமான சேவையை பலி கொடுத்துட்டாதீங்க அப்படின்னு தான் நாங்க சொல்றோம். நான் கேட்ட இத்தனை கேள்விகளுக்கும் இந்த திமுக கொத்தடிமை கூட்டங்களுக்கு சொல்வதற்கு பதில் இருந்தால், துப்பு இருந்தால், திராணி இருந்தால் பதில் சொல்லுங்க பார்ப்போம். நன்றி.